தேர்தல் அங்கீகாரம் என்பது தேர்தல் ஆணையம் வகுத்தளித்திருக்கக்கூடிய ஒரு நடைமுறை என்றாலும் கூட, அந்த நடைமுறை எந்த அடிப்படையிலே வழங்கப்படுகிறது என்று சொன்னால், போதுமான மக்கள் அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்திற்கு சில விதிகளின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் அங்கீகாரத்தை வழங்குகிறது. அப்படிப்பட்ட அங்கீகாரத்தை ஒரு கட்சி பெறுவது என்பது அது ஒரு படிநிலை. எனக்கு முன்னர் பேசிய கனியமுதன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அத்தகைய படிநிலையை சில அரசியல் கட்சிகள் வெகு இயல்பாக சில நேரங்களில் விரைவாக பெறுகின்ற நிலையை நாம் பார்த்திருக்கிறோம். அவர் பேசுகின்ற பொழுது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்கின்ற அடையாளத்தை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த கட்சிக்கு தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றுத் தந்திருப்பது ஒரு மகத்தான சாதனை என்பதை வலியுறுத்தினார். அதிலே இன்னும் ஆழ்ந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்கின்ற அடையாளம் மட்டுமல்ல, அத்தகைய அடையாளம் இல்லாத ஒரு தலைவர் ஒரு கட்சிக்கு அது போன்ற அங்கீகாரத்தை வென்றெடுத்து கொடுத்திருக்கிறார்களா என்கின்ற ஒரு ஆய்வை நாம் செய்து பார்த்தோம் என்று சொன்னால், இது யாரையும் குறைத்து மதிப்பிடுவதற்கல்ல, அல்லது அவருடைய பங்களிப்பை அவருடைய செயல்பாடுகளை குறைத்து மதிப்பிடுவதல்ல. அப்படி இதுவரை தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய இயக்கங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைத்த தருணத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களால் மட்டுமே அத்தகைய அங்கீகாரம் பெற்றுத்தரப்பட்டிருக்கிறதா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அத்தகைய நிலை இல்லை. அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய பல இயக்கங்களுக்கு அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய இயக்கங்கள் தாய் கழகங்களாக, தாய் இயக்கங்களாக இருக்கும். அப்படிப்பட்ட தாய் இயக்கங்களாக இருக்கக்கூடிய இயக்கங்களை தோற்றுவித்தவர்கள் யார் என்று பார்த்தால் அது ஒரு தனிநபர் என்கின்ற நிலையிலே இல்லாமல் ஒரு கூட்டு முயற்சியாக சில தலைவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கிய இயக்கங்கள் ஒவ்வொரு படிநிலையை அடைந்து தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கும். அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அவற்றுக்கு வேர்கள் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேறாக திராவிடர் கழகம் என்கின்ற ஒரு அமைப்பு இருந்தது என்று சொன்னால், திராவிடர் கழகத்திற்கு வேறாக இருந்த தென்னிந்தியர் நல உரிமை சங்கம் என்று சொல்லப்படுகின்ற நீதி கட்சி வேறாக இருந்தது என்று சொன்னால், அந்த நீதி கட்சி ஒரு தனிநபர் முயற்சி அல்ல, கருத்தியல் சார்ந்து ஒன்று சேர்ந்து பலர் உருவாக்கிய ஒரு அமைப்பு என்கின்ற நிலையிலே வரும். அதை கடந்து சில பேர் அரசியல் அடிப்படை இல்லை அல்லது அரசியல் களத்திலே இல்லை என்று சொன்னாலும் கூட, திரைத்துறை போன்ற ஒரு களத்திலே பணியாற்றிவிட்டு திரைத்துறையிலே கிடைத்திருக்கக்கூடிய தங்களுடைய பரிச்சயத்தை, பிரபலத்தை அரசியல் தளத்திலே கொண்டு வந்து பயன்படுத்தி அங்கீகாரத்தை பெற்றிருப்பார்கள்.
ஆனால் அத்தகைய வாய்ப்புகள் எதுவும் இல்லாமல் ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய பின்னணி அல்லது அரசியல் கடந்து திரைத்துறை போன்ற துறையிலே இருக்கக்கூடிய பிரபலத்தினுடைய பின்னணி, அதை கடந்து பொருளாதார வலிமை, சமூக வலிமை, இத்தகைய வலிமைகள் எதுவுமே இன்றி தன்னந்தனி நபராக ஊர்தோறும் கிராமந்தோறும் தெருதோறும் திண்ணைகள் தோறும் சென்று கட்சியினுடைய கருத்தியலை நிலைநாட்டி, இன்னும் குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கரையும் தமிழீழ தலைவர் பிரபாகரனையும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்து லட்சக்கணக்கான இளைஞர்களை, லட்சக்கணக்கான மக்களை, பெண்களை அணி திரட்டி கருத்தியல் அடிப்படையிலே ஒரு இயக்கத்திற்கான ஒரு தளத்தை அமைத்து கொடுத்து தனிநபராக இன்றைக்கு ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய அளவிற்கு இந்த இயக்கத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய சாதனை நம்முடைய மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய சாதனை. இது இன்றைக்கு நமக்கு அங்கீகாரம் கிடைத்தது என்பதல்ல. முதல் தேர்தலிலே தமாகவினுடைய சின்னம் சைக்கிளிலே நின்றோம். அடுத்த தேர்தலிலே திமுகவினுடைய சின்னம் உதயசூரியனிலே நின்றோம். மீண்டும் சமதா கட்சியினுடைய சின்னமான வில்லு அம்பு சின்னத்திலே நின்றோம். அதற்கு பிறகு தனி சின்னம் என்கின்ற வகையிலே மணி சின்னத்திலே நின்றிருக்கிறோம். அதற்கு பிறகு மோதிரம் சின்னத்திலே நின்றிருக்கிறோம். இடையிலே நட்சத்திரம் சின்னம், அதற்கு பிறகு மெழுகுவர்த்தி சின்னம். கட்சிகளை சார்ந்து சின்னங்களை கடந்து தனிப்பட்ட சின்னங்களாக இந்த சின்னங்கள் எல்லாம் நின்றிருக்கிறோம். ஆனால் நம் இயக்கத்தை முன்னிறுத்தி பெரிய கூட்டணி என்கின்ற அளவில் இல்லாமல் நம் இயக்கத்தை முன்னிறுத்தி நாம் கண்ட தேர்தல்கள் 1999 மக்களவை தேர்தலும் 2004 மக்களவை தேர்தலும். 1999 மக்களவை தேர்தலில் 2 தொகுதியிலே போட்டியிட்டோம். அந்த 2 தொகுதியில் தலைவர் எழுச்சி தமிழர் நின்ற சிதம்பரத்திலே 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அன்றைக்கே 31% வாக்குகளை நாம் பெற்றிருக்கிறோம். தேர்தல் அங்கீகாரத்திற்கு 8% என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அதிலே 31% என்று சொன்னால் பெரம்பலூரிலே அன்றைக்கே 12% வாக்குகளை நம்மால் பெற முடிந்தது. அதே போன்று 2004 தேர்தலில் அம்பு சின்னத்திலே நாம் நின்ற பொழுது 7 தொகுதிகளை புதுச்சேரியோடு சேர்த்து 8 தொகுதியிலே நின்றிருக்கிறோம். அன்றைக்கு மீண்டும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரத்திலே 31% இருந்தது, 34.5% 3.5% அதிகமாக பெற்றிருக்கிறார். அதே போன்று மயிலாடுதுறை, பெரம்பலூர், இன்னும் சொல்ல போனால் தர்மபுரி போன்ற தொகுதிகளில் 9% என்கின்ற அளவிலே நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு முறையான அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், தொடர்ச்சியாக இந்த மக்கள் நம்மை அங்கீகரித்திருக்கிறார்கள். இன்றைக்கு சட்டப்பூர்வமான ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒவ்வொரு படியாக தேர்தல் அரசியல் இல்லை என்கின்ற சூழல் மாறி தேர்தல் அரசியல் வந்து தேர்தல் அரசியலிலே தொடர்ச்சியாக போட்டியிட்டு இன்றைக்கு தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். அடுத்தடுத்த நிலைகளை நாம் நிச்சயம் பெறுவோம். தேர்தல் அங்கீகாரம், தேர்தல் அங்கீகாரத்திற்கு பிறகான ஆட்சி அதிகார பகிர்வு, பிறகு நம்முடைய தோழர் கனியமுதன் சொன்னது போல கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்கின்ற அந்த நிலையை எய்துவோம். தலைவர் எழுச்சி தமிழர் வாழ்க, dalit அரசியல் தலைமை நாட்டுவோம், நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.